வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா மீந்த இட்லியை வச்சு தான் ஒரு ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து மசாலா ஃப்ரை. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை சொல்லிடுறேன் நான். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்த பருப்பு, கடலை பருப்பு, கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 பூண்டு பல், கொஞ்சமாக சோம்பு, ஒரு 5 காஞ்ச மிளகா, 9 இட்லி எடுத்து வச்சுருக்கேன் நான். இது 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம இது எப்படி செய்யுதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எல்லா இட்லியும் பார்த்திங்கன்னா மீந்த இட்லியை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப ஈஸி டிஷ் தான் இது. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க இதை. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு ஃபோக் போட்டு வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அதில் எடுத்து எடுத்து அழகாக சாப்பிட்ருவாங்க பசங்க. இட்லியை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண வேண்டியதுதான். நம்ம வச்சுக்கிற இந்த காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. இந்த மசாலாவுக்கு வந்து கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. இட்லிக்கு மட்டும்தான் நம்ம அரிசி உளுந்து அரைக்கும் போது மீடியமாக உப்பு போட்டு வச்சுருப்போம். இப்போ இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலருக்கு. இதை பார்த்திங்கன்னா நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வரணும். ரொம்ப வழவழன்னு அரைக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துன்னு வரணும். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இந்த கடுகு பொரியும் போதே நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கணும். இந்த கடுகு ரொம்ப அதிகமாக ஏன் போடுறோன்னா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது இந்த இட்லி கூட இதை ஒன்று ஒன்றா நம்ம வாயில் வந்து கடிபடும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இது எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தது. பார்த்தீங்கன்னாக்கா நான் என் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன், அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். நான் மார்னிங்கில் நம்ம இட்லி சுட்டோம்னா ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்துடணும். ஒரு நாள் நைட்டு நம்ம அதை வச்சுருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து செய்யும்போது குக்கரில் வந்து ஒரு விசில் ரெண்டு விசில் கொடுத்து தான் அந்த இட்லியை வந்து நம்ம செய்யணும். ஆறுனது அப்படியே டைரெக்டாக அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிற இந்த பேஸ்ட் கூட கலந்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும்னு கிடையாது, நீங்கள் பெரிய வெங்காயம் தாராளமாக போடலாம். டேஸ்ட் இது கொஞ்சம் கூடுதலாக காட்டும். சின்ன வெங்காயம் நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக காட்டும். வேறு ஒன்றும். இந்த மசாலா பார்த்தீங்கன்னாக்கா நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுக்கிற இட்லி சேர்த்து வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இதை அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு எல்லோருக்கும் கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான் செய்யணும். ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், டின்னர் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரே மாதிரி சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கறத இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம இதுக்கே நம்ம ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 7 இட்லி ஊற்றி கூட எடுத்து சாயங்காலத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். மீந்தாதான் கிடையாது, மீந்து தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் ஊற்றியே எடுத்து ஆற வச்சு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. 5 நிமிஷம்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை சும்மா லைட்டாக ஒரு பத்து பத்தினாலே இது நம்ம போதும். இந்த மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்துடும். இட்லி கூட ரொம்ப நம்ம ஹார்டாக இது பண்ணிங்கனாக்கா இட்லிலாம் வந்து நசுங்கிடும். ஆனால் நம்ம இது மாதிரி பொல பொலன்னு செஞ்சு காட்டணும். நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா மசாலா வச்சு ஒரு இட்லி வந்து ஃப்ரை பண்ணி காட்டிட்டேன். இதை நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்ற வேண்டியதுதான். சூப்பராக பார்த்தீங்கன்னாக்கா மீந்த இட்லியை வச்சு நம்ம ஒரு ஃப்ரை பண்ணி காட்டிட்டேன் நான். மசாலா ஃப்ரை இது ரொம்ப ஈஸி டிஷ் தான் இது. நீங்கள் செஞ்சு வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்க, குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு கொடுங்க. அடிக்கடி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.